வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஈஸ்டர் சண்டே ஹாலிடே இந்த வீக்கில் ஈஸ்டர் பிரேக், இங்கே ஸ்கூல்ஸ் எல்லாம் நமக்கு ஹாலிடே. அதில் நம்ம வந்து இந்த வீக்கெண்டாகவும் இருக்கிறதுனால லாங் வீக்கெண்ட் நமக்கு. நம்ம பே ஏரியாலேருந்து கிளம்பி மான்ட்ரே அப்படிங்கிற இடத்துக்கு போகிறோம். இது கில்ராய்க்கு அந்த பக்கத்தில் இருக்குது. மான்ட்ரே பே அப்படிங்கிறது வந்து பசிபிக் ஓஷனில் உள்ளது தான். அது ரொம்ப அருமையான ஒரு இடம், லாங் பீச். அதில் வந்து சீ வேர்ல்டுக்கு வந்து அப்படியே அத்தனை விதமான ஃபிஷ்ஷு அதில் இருக்கிற எல்லாமே பார்க்குற மாதிரி ஒரு அருமையான இடம். அது என்னன்னு பார்த்தாக்கா இங்கே இருக்க அக்வேரியம். இது ரொம்ப ஃபேமஸ். இதை பார்க்குறதுக்கு ரொம்ப தூரத்தில் இருந்தெல்லாம் மக்கள் வருவாங்க. நமக்கு ஒன் ஹவர் டிரைவ் தான். அத்தனை விதமான ஃபிஷ் மட்டும் இல்லை, அங்கே கடலுக்கு உள்ள வாழ்கிற எல்லா விதமான ஜந்துக்களையும் நம்ம அதில் பார்க்குறதுக்கு வசதியாக வச்சுருக்காங்க. ஓப்பன் சீ மாதிரியே நமக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஃபிஷ்ஷுக்கு அவங்க சாப்பாடு போடுறதுலேருந்து அவங்க எல்லாமே நம்ம வந்து கூட இருந்து பார்க்கலாம். நிறைய லைவ் ஷோலாம் நம்ம பார்க்குறோம். அதே சமயத்தில் இதில் குழந்தைகளுக்கு நல்ல இன்ஃபர்மேஷன் கொடுக்குற மாதிரி மூவிஸ் எல்லாமும் இதில் உள்ளதெல்லாம் நம்ம அப்படியே லைவாக காமிக்கிறது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் போகிறதே தெரியல. பல floor, ground floor, first third floor வரைக்கும் நம்ம வந்து எல்லா இடத்துலையும் போய் நம்ம இதை பார்க்குறோம். இந்த பாருங்கள், ஃபிஷ்ஷுக்கு அவங்க சாப்பாடு போடுறாங்க. அதே சமயத்தில் விசிட்டர்ஸ் எல்லாரையும் பார்த்து அவங்க விஷ் பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். குழந்தைங்களோட பெரிய சேர்ந்து போகிற பெரியவங்களுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பல தடவை நம்ம பார்த்துருந்தா கூட எப்போல்லாம் நமக்கு வருஷத்துக்கு ஒன் ஆர் டூ டைம்ஸ் கண்டிப்பாக நம்ம இந்த அக்வாரியத்துக்கு வந்துடுவோம். வண்ண வண்ணமாக ஃபிஷ்ஷு, அதில் கடலில் வாழ்கிற பறவைகள் அப்படியே நம்ம கண்ணெதிரே நம்ம இருந்து பார்க்கும்போது ரொம்ப இயற்கையாக அழகாக இருக்கும், ரசிக்கும்படியாக. பீச் எல்லாமும் நம்ம அதை போய் பார்க்கும்போது நல்ல சன்லைட். இன்றைக்கி weather is also very good. So நாங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணி இந்த ட்ரைவ், இந்த எல்லா ஃபெசிலிட்டியோடு இருக்க இந்த அக்வேரியம் ரொம்ப ரொம்ப ரொம்பவே பிரமாதமான வீக்கெண்டாக இருந்தது. Thank you.